வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். பாஜகவை எதிர்த்து தேர்தலை சந்திக்க என்ஆர் காங்கிரசுக்கு முதுகெலும்பு இல்லை. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சனம். அதிக புகையை வெளியேற்றும் தொழிற்சாலைகளுக்கு அபராதம் விதிக்க வேண்டும். சுற்றுச்சூழல் துறைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுரை. பொதுமக்களிடம் பெறப்படும் புகார்களுக்கு தீர்வு காணாத காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். பாஜகவை எதிர்த்து தேர்தலை சந்திக்க என்ஆர் காங்கிரசுக்கு முதுகெலும்பு இல்லை என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ரங்கசாமியை கடுமையாக விமர்சித்துள்ளார்.
புதுச்சேரியில் அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, இந்தியா மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதில் எவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்றும், சமாதானம் பேச இந்தியாவிற்கு அமெரிக்க அதிபர் டிரம்ப் அழுத்தம் கொடுத்தாரா என்பது குறித்து பிரதமர் விளக்க வேண்டும் என்றார். தமிழகத்தில் உள்ள இலங்கை அகதிகள் மீண்டும் தாயகம் திரும்பும் போது அவர்களுக்கு இலங்கை அரசு பாதுகாப்பு அளிக்காதது கண்டிக்கத்தக்கது. அவர்களுக்கு இலங்கை அரசு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும். இதனை இந்திய அரசு உற்று கவனிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். விமானத்தில் செல்ல பழக்கம் இல்லாததால் நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொள்ளவில்லை என்று சபாநாயகர் செல்வம் கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. விமானத்தில் செல்ல ரங்கசாமிக்கு பயமாக இருந்தால் அவர் ரயில் பயணம் செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டு புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு தேவையான நிதி ஆதாரங்கள் குறித்து பேசியிருக்கலாம் என்றார். அப்பா பைத்திய சுவாமி கோவிலில் சாமி கும்பிடுவதற்காக நிதி ஆயோக் கூட்டத்தை ரங்கசாமி புறக்கணித்தார் என்று கூறுவது வேடிக்கையாக உள்ளது என்று குறிப்பிட்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, கோமாளிகள் ஆட்சி நடத்தினால் இப்படித்தான் இருக்கும் என்று விமர்சனம் செய்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்துக் கொண்டு மாநில அந்தஸ்து பெறாமல் புதுச்சேரி மக்களை ரங்கசாமி ஏமாற்றி வருகிறார் என்றும் குற்றம் சாட்டினார். இதற்காக அவர் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்றார். தேர்தலை சந்திக்க தயாராக இருப்பதாக குறிப்பிடும் ரங்கசாமி, பாஜகவை விட்டு வெளியேறினால் அவர் கட்சி சுக்கு நூறாக உடைந்துவிடும், காணாமல் போய்விடும் என்று விமர்சனம் செய்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, பாஜகவை எதிர்த்து தேர்தலை சந்திக்க என்ஆர் காங்கிரசிற்கு முதுகெலும்பு இல்லை என்றார். புதுச்சேரியில் புதிய சட்டமன்றம் கட்டுவது தேவையில்லாத செலவு. உள்நோக்கத்துடன் சபாநாயகர் கோப்புகளை அனுப்பி நிறைவேறாத காரணத்தினால் தலைமை செயலரை குறை கூறுவது என்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
புதுச்சேரி மாநிலத்தில் அதிக புகையை வெளியேற்றும் தொழிற்சாலைகளை கண்டறிந்து சுற்றுச்சூழல் துறை அபராதம் விதிக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி அரசு அறிவியல் தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல் துறை மற்றும் புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினம் 2025 புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலர் சரத் சௌஹான் மற்றும் துறையின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு போட்டிகளில் பரிசு பெற்ற பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதில் சிறப்பாக செயல்பட்ட அரசு துறைகள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு விருதுகள் வழங்கினார். தொடர்ந்து சுற்றுச்சூழல் ஆண்டறிக்கை 2024-2025 வெளியிடப்பட்டது. மேலும் தாயின் பெயரில் ஒரு மரம் 2.0 திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, சுற்றுச்சூழல் காற்று மற்றும் தண்ணீரில் மாசுபடுகிறது. தொழிற்சாலைகளில் புகை அதிக அளவில் வெளியாவது போக்குவரத்து நெரிசலாலும் காற்று மாசுபடுகிறது. மக்களுக்கு நோய் வரும் அபாயம் ஏற்படுகிறது. இதற்கு ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே வர வேண்டும். தொழிற்சாலைகள் அதிக பணம் செலவு செய்தால் அங்கிருந்து வெளியாகும் புகையை கட்டுப்படுத்தலாம். ஆனால் அவர்கள் செலவு செய்வதை குறைத்துக் கொண்டு அதிக அளவில் புகையை வெளியேற்றுகின்றனர். இதனை நமது சுற்றுச்சூழல் துறை கவனித்து அதிக புகை வெளியிடும் தொழிற்சாலைகளுக்கு அபராதம் விதித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், எடுத்து வருகிறது. அதேபோல் அதிக புகை வரும் தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுக்கலாமா என்று முடிவெடுக்கும் நிலையில் இருக்கிறோம். சிறிய மாநிலமான புதுச்சேரியில் எந்த மாதிரியான தொழிற்சாலைகள் வரலாம் என்று அரசு உணர்ந்தவாறு முடிவுகளை எடுத்து வருகிறது. தற்போது மக்கும் குப்பை, மக்காத குப்பைகள் சேகரிக்கப்பட்டு மக்கும் குப்பைகளை நிலத்திற்கு உரமாகவும் மக்காத குப்பையை தொழிற்சாலைக்கு அனுப்பி அதில் ஏதாவது பொருள் தயாரிக்கப்படுமா என அனுப்பப்படுகிறது. அப்படி செய்யும் பொழுது பாதிப்புகள் குறையும். இது போன்ற பணிகள் தற்போது நம் மாநிலத்தில் நடைபெற்று வருகிறது. பிளாஸ்டிக் பொருட்களை சாலைகளில் வீசுவதால் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கும் நிலை ஏற்படுகிறது. புதுச்சேரியில் 15 பிளாஸ்டிக் பொருட்கள் தற்போது தடை செய்யப்பட்டுள்ளது. பள்ளிகள் ஒருங்கிணைந்து உலக சுற்றுச்சூழல் தின நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும். இதனால் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். அடுத்த ஆண்டு இதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அரசுக்கு உள்ளது. புதுச்சேரியை பசுமையாக வைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் மரங்கள் வளர்க்க வேண்டும். அப்படி செய்தால் மழை வரும், நல்ல காற்றும் கிடைக்கும். மக்காத பொருட்களை எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும் என்பதிலும் கவனம் செலுத்தி வருகிறோம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார்.
முன்னாள் அமைச்சரும் டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணராவின் 62வது பிறந்தநாளையொட்டி மணக்குள விநாயகர் கோவிலில் அனைத்து மீனவ கிராமத்தின் பஞ்சாயத்தார் சார்பில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர்.
புதுச்சேரி மாநில அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியும் முன்னாள் அமைச்சருமான மல்லாடி கிருஷ்ணாராவின் 62வது பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்களால் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் உள்ள அனைத்து மீனவ கிராமத்தின் பஞ்சாயத்தார் மற்றும் பொதுமக்கள் சார்பில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து புதுச்சேரி ரயில் நிலையம் அருகில் புதுவை மல்லாடி மக்கள் பேரவை சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் ஏனாமில் உள்ள ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் மல்லாடி கிருஷ்ணாராவிற்கு நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் அன்னதானமும் நடத்தப்பட்டது.
Have the lady on screen, please.
மக்கள் மன்றம் நடத்தி பொதுமக்களிடம் பெறும் புகாரின் மீது தீர்வு காணாத காவல்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரித்துள்ளார்.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய சட்டங்கள் குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமை செயலர் சரத் சௌஹான், புதுச்சேரி டிஜிபி ஷாலினி சிங் உள்ளிட்ட காவல்துறை உயரதிகாரிகள் திரளாக கலந்து கொண்டனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய சட்டத்தின்படி காவல்துறை அதிகாரிகள் இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள், மேலும் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பது குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் புகார்களுக்கு உடனடி தீர்வு காணும் வகையில் காவல்துறை அதிகாரிகளின் நடவடிக்கை இருக்க வேண்டும் என்றார். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படும் போது அந்தந்த பிராந்திய மொழிகளிலேயே இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதாக குறிப்பிட்டார். மேலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, போதைப் பொருள் நடமாட்டம் குறித்து ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்த அமைச்சர் நமச்சிவாயம், மக்கள் மன்றங்கள் நடத்தி பொதுமக்களிடம் பெறப்படும் புகார் மீது தீர்வு காணாத காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தார். தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் நகை திருட்டு வழக்கில் பெண் ஒருவர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் துறையின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு காவல்துறையினர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் காவல்துறையினர் மீது காவல் நிலையங்களில் பல்வேறு புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. இதற்கு உரிய விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார்.
மே மாதம் 13ஆம் தேதி மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் புதிய மூன்று சட்டங்கள் சம்பந்தமாக புதுச்சேரி மாநிலத்தினுடைய செயல்பாடுகள் குறித்து ஆலோசிப்பதற்காக மாண்புமிகு துணைநிலை ஆளுநர், உள்துறை அமைச்சர் என்கின்ற முறையிலே நானும், மரியாதைக்குரிய தலைமை செயலர், மரியாதைக்குரிய டிஜிபி, மரியாதைக்குரிய சட்டத்துறையுடைய செயலர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளும் மத்திய அமைச்சரோடு ஆலோசனை செய்யப்பட்டது.
KR avenue உயர்தர வீட்டு மனைகள் விற்பனையை முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர்.
தவளக்குப்பம் அடுத்துள்ள தமிழக பகுதியான மேல் அழிஞ்சிப்பட்டு கிராமத்தில் புதிதாக உதயமாகியுள்ள KR avenue உயர்ந்த தர வீட்டு மனைகள் விற்பனை துவங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு வீட்டுமனை விற்பனையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். வீட்டுமனை விற்பனையில் 30 அடி சாலை, மின் விளக்கு, சிறந்த குடிநீர் போன்ற வசதிகளை தூய்மையாளர்கள் செய்துள்ளனர் என்பதனையும் முதலமைச்சர் பார்வையிட்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தார். இந்த ஏற்பாட்டினை வீட்டுமனை விற்பனையின் உரிமையாளர்கள் செய்திருந்தனர். இதில் கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் அப்படி தள்ளி. Yes, super sir.
கை தட்ட மாட்டீங்களா?
அப்படியே வாங்கி வில்லேஜ் அங்கே நில்லுப்பா. ஆ, அப்படியே.
சரி.
எஸ்.
பின்னாடி இல்லைங்க.
புதுச்சேரி உருளையன்பேட்டை அருள்மிகு சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயத்தில் கத்தி போடும் வினோத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி உருளையன்பேட்டையில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சித்தி விநாயகர் மற்றும் அருள்மிகு சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் கத்தி போட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அம்மனை வீதி உலாவாக அழைத்து வந்தால் நாட்டு மக்கள் அனைத்து வளங்களையும் பெற்று செழிப்புடன் இருப்பார்கள் என்பது ஐதீகம். அந்த வகையில் கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கிய கத்தி போடும் வினோத திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேவாங்கூர் சமூகத்தினரால் நடத்தப்படும் வினோத கத்தி போடும் திருவிழாவில் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு கத்தி போட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அம்மனை வீதி உலாவாக அழைத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகமும் மற்றும் ஊர் பொதுமக்களும் செய்திருந்தனர்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வெற்றியை தாரக மந்திரமாக கொண்டு இன்றைய மாணவர்களை நாளைய வல்லுநர்களாக உருவாக்கிக் கொண்டிருக்கும் சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட். மருத்துவம் சார்ந்த வேலைவாய்ப்பு கல்விகள். NEET repeated courses for all batches. Admissions going on. Degree courses: BSc Medical Laboratory Technology, BSc Dialysis Technology, BSc Optometry Technology, BSc Radiology Medical Imaging Technology, BSc Operation Theatre Technology. Diploma courses lateral entry மூலம் direct second year. Uniform, record, lab coat முற்றிலும் இலவசம். படிக்கும் போதே பகுதி நேர வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம். 100% அரசு தரச் சான்றிதழ் வழங்கப்படும். டிப்ளமோ கோர்சஸ் ஃபீஸ் ரூபாய் 10,000 மட்டுமே. தவணை முறையிலும் கட்டணத்தை செலுத்தலாம். புதுவையில் ஊதியத்துடன் பயிற்சி தரும் ஒரே கல்வி நிறுவனம் நமது சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட், நம்பர் 7, Koodapakkam main road, Villianur bypass, Puducherry. For contact 8220931846.
செய்திகள் தொடர்கின்றன.
புதுச்சேரி நயினார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து சென்றனர். புதுச்சேரி நயினார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த வாரம் கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் அம்மனுக்கு பல்வேறு ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி 4 கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் கோவில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றுச் சென்றனர். கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து கடலூர் புதுச்சேரி சாலையில் போக்குவரத்து மாற்றி விடப்பட்டது. 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இருந்தனர். கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய தனி அதிகாரி மற்றும் முக்கிய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
குறிஞ்சி மலரை போன்றது. 12 வருடத்துக்கு.
பெரிய பாளையத்தம்மன் கோவிலுக்கு 1,03,000 ரூபாய் நிதி பொதுக்குழு உறுப்பினர் கோபால் வழங்கினார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட அண்ணா சாலையில் எழுந்தருளியுள்ள ராஜா திரையரங்கம் அருகில் அருள்மிகு பெரிய பாளையத்தம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வருகின்ற 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. கோவில் திருப்பணிக்காக திமுக மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அறிவுறுத்தலின்படி திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளருமான கோபால் தனது சொந்த நிதியிலிருந்து 1,03,000 ரூபாயை கோவில் அறங்காவலர் குழுவிடம் வழங்கினார். அப்பொழுது தொகுதி செயலாளர் சக்திவேல், பொருளாளர் சசிகுமார், வர்த்தகர் அணி குரு, இளைஞர் அணி ரெமி எட்வின், தாமரை, இலக்கிய அணி ஸ்ரீதர், சிறுபான்மையினர் அணி ஐசக், பொறியாளர் அணி அர்ஜுன், கிளை செயலாளர்கள் கிரி, நெல்சன், செந்தில், இருதயராஜ், ரவி, அகிலன், பிரகாஷ், பகுதி நிர்வாகிகள் மோகன்ராஜ், ஹரிஹரன், ராஜா, சங்கர், விமல், ஐயப்பன், தமிழ்ச்செல்வன் மற்றும் பிரபா, ராஜவேல், பாலா, குமரேசன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். எஸ்ஆர்எஸ் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்களின் நலனுக்காக தங்களின் சொந்த செலவில் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகின்றனர். புதுவை சாரம் எஸ்ஆர்எஸ் அரசு உயர்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் எஸ்ஆர்எஸ் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்களின் நலனுக்காக தங்களின் சொந்த செலவில் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகின்றனர். கடந்த 2 ஆண்டுகளாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெற்ற 3 மாணவர்களுக்கு முறையே 10,000, 7,000, 5,000 தங்களின் சொந்த நிதியில் வழங்கி வருகிறார்கள். அதேபோன்று இந்த ஆண்டும் முதல் 3 இடங்களை வென்ற இளந்திரையன், சந்தோஷ், சரண் மாணவர்களுக்கு பணப்பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ் ஆகியவற்றை புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் சால்வை அணிவித்து பணப்பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி மாணவர்களை பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் எஸ்ஆர்எஸ் பள்ளி தலைமை ஆசிரியை பத்மாவதி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். எஸ்ஆர்எஸ் அரசு உயர்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
சொல்லுங்கய்யா. ஹலோ, இந்த வரேன்யா.
ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சார்பாக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவை மாநில வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் முத்தாலவாழி மாரியம்மன் ஆலயம் அருகே ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சரவணன் என்ற தில்லை சபாபதி, சங்கர், ஆறுமுகம், குமார், மணி, விஜயகுமார், சங்கர், ஜீவா, விக்னேஷ், மௌலி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருபுவனை தொகுதி செல்லிப்பட்டு கிராமத்தில் சாலைகளை மேம்படுத்துவதற்கும் எல் வடிவ வாய்க்கால் அமைப்பதற்குமான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ சீர் செல்வமுருகன் நகர் மற்றும் பூந்தோட்ட வீதி சாலைகளை மேம்படுத்துவதற்கும் எல் வடிவ வாய்க்கால் அமைப்பதற்கும் திட்டம் தயாரிக்கப்பட்டு ரூபாய் 18,46,896 ரூபாய் மதிப்பீட்டிலான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜையினை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தேவேந்திரன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் திரளாக கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் இந்திரா நகர் சாலையை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் இந்திரா நகர் சாலையை மேம்படுத்தும் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையினரால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு 18,08,000 ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராவ், இளநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
நாராயண பெருமலை ஆயுஷ்யாய நமக. ஓம் ஸ்ரீமன் சிவ நாராயண பெருமாள் தேவி தேவ நம ஸ்ரீமன் சிவ. இருக்காங்க.
வந்துருங்கம்மா.
போடு போடு போடு.
சந்தோஷம். ஆமாம்.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ரெட்டிச்சாவடி பகுதியில் கடலூர் கூடுதல் ஆட்சியர் சரண்யா தலைமையில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. தவளக்குப்பம் அடுத்துள்ள தமிழக பகுதியான கடலூர் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ரெட்டிச்சாவடி ஊராட்சியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் உலக சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடி சிறப்பித்தனர். அதன் ஒரு பகுதியாக ரெட்டிச்சாவடியில் தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் அழிஞ்சிப்பட்டு ஊராட்சியில் உள்ள ரெட்டிச்சாவடி குளம் தூர்வாரி கரையை மேம்படுத்துதல் மூலம் 6 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டது. அதில் 200க்கும் மேற்பட்ட நிழல் தரும் மரக்கன்றுகளை நடப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்டம் கூடுதல் ஆட்சியர் மற்றும் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை சார்பில் சரண்யா மரக்கன்றுகளை நட்டனர். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அதிகாரிகள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர், மேலும் பள்ளி மாணவ மாணவிகள், 100 நாள் வேலை திட்டத்தின் பணி புரிகின்ற பணியாட்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பெரியோர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ரெட்டிச்சாவடி குளத்தின் மண்ணரிப்பை தடுப்பதற்கு மரக்கன்றுகளை நட்டு சிறப்பித்தனர்.
இந்த பக்கம் வந்து நாவல், நீர் மருந்து, இந்த மரம் மரப்பண்ணா
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாஜகவை எதிர்த்து தேர்தலை சந்திக்க என்ஆர் காங்கிரசுக்கு முதுகெலும்பு இல்லை, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சனம். அதிக புகையை வெளியேற்றும் தொழிற்சாலைகளுக்கு அபராதம் விதிக்க வேண்டும், சுற்றுச்சூழல் துறைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுரை. பொதுமக்களிடம் பெறப்படும் புகார்களுக்கு தீர்வு காணாத காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரிக்கை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.